வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சைட் பார்த்தீங்கன்னா ஜேபி கார்டன், போரூர்லேருந்து குன்றத்தூர் போகிற ரோட்டில் அந்த கோவூர் பைபாஸ் பக்கத்துலேயே லெஃப்ட்டில் சர்வீஸ் ரோட்டில் வந்தீங்கன்னா அந்த சர்வீஸ் ரோடு மெயின் ரோட்லேயே ரைட் சைடில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். ரைட் சைடில் ஜேபி கார்டன் ஒரு சூப்பரான சைட்டு. இது பைபாஸ்க்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஒரு ப்ராமினன்ட் பிளேஸாகவும் ப்ரைம் லொக்கேஷனாகவும் இருக்குது. ஏன்னா இதில் இந்த பைபாஸ் கீழே போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் G square, V G N, Casa Grande, T V S, Emerald, so Siddharth, இது மாதிரியான பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாமே பிளாட் போட்டிருக்கிறாங்க. அந்த சைட் எல்லாமே நம்ம சைட் தாண்டி தான் அந்த சைட்லாம் வருது. ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம சைட்டு ப்ராமினன்ட் லொக்கேஷனில் இருக்குது. எல்லாமே வீடுகள் நிறைஞ்ச இடம் ஜேபி கார்டன். சைஸ் பார்த்தீங்கன்னா பிளாட்லாம் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சில் சின்ன சின்ன பிளாட்டாக பிரித்து கொடுத்துருக்குறாங்க. மொத்தமே ஃபோர்டீன் பிளாட்டு தான் இருக்குது இந்த சைட்டில். ஸோ ஃபோர்டீன் பிளாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிக்ஸ் பிளாட் தான் அவைலபிள் இருக்குது. So main road touch road டச்சுங்கிறதுனால ஊருக்குள்ளே வேறு இருக்கிறதுனால உடனே புக் ஆகிடுச்சு. சுற்றி பார்த்தீங்கன்னா சரௌண்டட் ஃபுல்லி ரெசிடென்ஸ் ஏரியா தான். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் ஃபுல்லாகவே ரெசிடென்ஸ் ஏரியா. ஸோ இடம் வாங்கினீங்கன்னா உடனே வீடு கட்டி குடியேற மாதிரியான ஒரு அருமையான பிளேஸு. அதுவும் இல்லாமல் சைட் பார்த்தீங்கன்னா எம்சிபி நிறுவனத்தோட சிஎம்டி அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்டுங்கிறதுனால eighty percent bank loan facility இருக்குது உங்களுக்கு. ஸோ நீங்கள் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்துட்டு பே பண்ணால் போதும். அதுவும் ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுத்து முதல்ல சைட்டை பிளாக் பண்ணிவிட்டு உங்களோட லீகல் டாக்குமெண்ட் என்கொயரிஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆனதுக்கு பிறகு நீங்கள் வந்துட்டு பேப்பர்ஸை வந்து கன்ஃபார்ம் ஆகி நீங்கள் சேங்ஷன் லெட்ரு எடுத்துகிட்டு கூட நீங்கள் மற்ற ப்ராசஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுத்து பிளாக் பண்ணிவிடுங்க. லீகல் பாருங்கள். லீகல் ஓகேன்னா ஒரு ஃபைவ் லேக்ஸ் கொடுத்து agreement, sale agreement and development agreement ready பண்ணிவிடுங்க. கேஷில் போனால் சேல் டீடே டேரெக்டாக போயிடலாம். ஸோ பேங்க்கு போகிறதுனால பேங்கர்ஸுக்கு லோன் ப்ராசஸ்க்காக sale agreement and development agreement கொடுத்துட்டோம்னா லோன் ப்ராசஸ் பண்ணி சேங்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் பேங்க் லோன் கிடைக்குது. எம்சிபியில் வந்து டாக்குமெண்டேஷனுக்குன்னு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டே வச்சு செயல்படுத்துகிறாங்க. சூப்பராக சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அப் டு ரிஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் உங்களுக்கு உங்கள் கூடவே இருந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணி தருவாங்க. ஸோ நீங்கள் ஃபேமிலியோடு வந்து பாருங்கள். சூப்பரான ப்ராஜெக்ட்டு, மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். இதோட பிளாட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. இங்கே மார்க்கெட் ஏரியா சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து செவன் தௌசண்ட் வரைக்கும் போயிட்டுருக்கு. பட் எம்சிபியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிளாட்டாக பிரித்து சூப்பராக ரோடெல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பிளாட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி.
So five thousand three fifty projection கொடுத்துருக்குறாங்க. ஃபைவ் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ஆஃபரில் உங்களுக்கு இந்த பிளாட் கொடுத்துட்ருக்குறாங்க. நீங்கள் நேரில் வாருங்க, நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நீங்கள் எடுக்கிற ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தகுந்த மாதிரி டிஸ்கவுண்ட்டும் கொடுப்பாங்க. இந்த டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்பிளேயில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த காண்டாக்ட் நம்பரை பார்த்துட்டு நேரில் வந்துட்டு வந்து சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி டைமை செட் பண்ணிவிட்டு வாங்க. சாட்டர்டே சண்டே சைட்டில் ஆள் இருப்பாங்க. நீங்கள் கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. Okay, best wishes.